நம சிவாய.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தகாத உறவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது கணவன் மனைவி திருமணம் ஆன பின்பு வேறு ஒரு பெண்ணுடனோ வேறு ஒரு ஆணுடனோ தொடர்பில் இருக்கிறது, அதுபோல் தவறான நட்பு, அதை வச்சுட்டு மது மாது சூதுக்கு அடிமையாகி உடலையும் வாழ்க்கை வீணாக கெடுத்துக்கிறது, அது போன்ற தகாத உறவுகளை பிரிக்கக்கூடிய ஒரு முறை, சரிங்களா? இது வந்துக்கு எதுக்கு வீடியோவில் வரேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு செய்முறை விளக்கமாகவே இதை காட்டிடுறேன். ஏன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை நான் செஞ்சு காட்டினா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக உங்களுக்கு வந்து புரியும். நான் இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா, என் வீட்டிலேயே கன்னி தெய்வம் இருக்குது. ஸோ அதுக்கு நான் சின்னதாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன கோயில் மாரி கட்டி, அது அங்கே கன்னி தெய்வம், அங்கே விநாயகர், மேலே ஓம் சக்தி இருப்பாங்க. ஸோ நான் கன்னி தெய்வத்தை வச்சு கும்பிட்டுட்ருக்கேன். ஸோ இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு வேப்பிலை மட்டும் இருந்தால் போதும். அதை எப்படி எடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் ஒரு நல்ல வேப்பிலையை எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் சும்மா நார்மலாக கையாலே பிக்கலாம், எந்த சாப்பிட்றதையும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல பெரிய இலையாக இருக்கிற மாரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? நல்லா, ஏன்னா இதில் நல்லா சுத்தமான நல்லா பெரிய இலையாக இருக்கணும். இந்தமாரி பூச்சரித்து அது போல் இருக்கணும். இந்த பார்த்தீங்களா இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை வந்து நீங்கள் இப்படி ஃபுல்லாக இது போல் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா எந்த பூச்சி இல்லாமல், பூச்சி அரிப்பு எதுவுமே இல்லாமல் இருக்குது. இதில் நமக்கு தேவையானது இரண்டே இரண்டு இலை தான். நான் இப்போது செய்முறை விளக்கத்துக்கு அடுத்தது வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேப்பிலையை பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை இப்போ என்ன பண்ணும் அப்படின்ட்டுனா, இதில் வந்து நமக்கு இந்த பக்கம் ஒரு இலை, இந்த பக்கம் ஒரு இலை, இந்த இரண்டு இலை தான் தேவை. நீங்கள் தாராளமாக சிசரை வச்சு நீங்கள் இதை கட் பண்ணலாம், சரிங்களா? இந்த பக்கம் ஒரு இலை, இந்த பக்கம் ஒரு இலை, இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி இந்த இரண்டு இலைகள் நமக்கு தேவைப்படும். இது நம்ம அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான் அப்படியே. ஓகே, நமக்கு இந்த இரண்டு இலை மட்டும் போதுமானது, இது வேணாம், சரிங்களா? இந்த இரண்டு இலையில் இப்போ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ யார் இரண்டு நபரை பிரிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ, சரிங்களா? யார் இரண்டு பேரை நபரை பிரிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்கள் கணவன் மற்ற ஒரு பெண்ணோட தொடர்பு வச்சுருக்காங்க, இல்லை மனைவி மற்ற ஒரு ஆணோட தொடர்பு வச்சுருக்காங்க, இல்லை உங்கள் பையன் வந்து ஒரு தகாத ஒரு பையனோட கெட்ட நட்பு வச்சு அதனால் கெட்ட கெட்ட பழக்கம் கற்றுக்கிறது, மது கற்றுக்கிறது, வேறு போதைப் பொருட்கள் கற்றுக்கிறது, தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறது, அப்படிப்பட்ட நட்பை பிரிக்கணும் அப்படின்னா ஒன்று பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது எல்லாமே பூஜை அறையில் பண்ணணும். நான் சும்மா உங்களுக்கு ஓப்பனாக இப்படி செய்முறை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், அதனால் இதெல்லாம் நீங்கள் பூஜை அறையில் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு சந்தனம், சரிங்களா? சந்தனத்தை வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பக்கம் ஒரு நபர், சரிங்களா? எந்த நபர் உங்கள் சாதகமான நபர். இப்போ எப்படின்னா, இப்போ உங்கள் கணவன் வந்து இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுருக்காங்க அப்படின்னா எப்போவுமே இடது பக்கம் உள்ளது உங்கள் சம்மந்தப்பட்ட ஆட்களை நினச்சி சந்தனம் வச்சுக்கோங்க. வலது பக்கம் இருக்கிறது யாரை அவங்கள்ட்டேருந்து பிரிக்கணும் அவங்கள நினச்சி சந்தனத்தை வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ சந்தனம் வச்சாச்சு. அடுத்தது குங்குமம். இப்படி வைக்கும் பொழுது, சந்தனம் வைக்கும் பொழுது அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டே வைக்கணும். இப்போ இடது பக்கம் வைக்கிறேன், இப்போ நம்ம சம்மந்தப்பட்டவங்க உள்ளவங்க நினச்சிட்டு அந்த குங்குமத்தை வச்சாச்சு. வலது பக்கம் வைக்கும் பொழுது யாரை பிரிக்கணுமோ அவங்க நினச்சி அந்த சந்தன குங்குமம் வச்சாச்சு, சரிங்களா? இது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதான். சரி, இப்போ இது உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, இதை வந்து வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த பூஜை முறையை சொல்லணும். தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்ட்டுனா, உங்கள் பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. அது வந்து அகல் தீபம் ஏற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, சரிங்களா? தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த இலையை வந்து நீங்கள் வந்து தீபம் வந்து கிழக்கு முகமாக இருக்கணும். இந்த இலை வந்து அந்த தீபத்திற்கு முன்பாக இருக்கணும். நீங்கள் வடக்கு முகமாக ஏதாவது ஒரு நிற தரைவிரிப்பில் பத்மாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. கருப்பு நிற தரைவிரிப்பு தவிர்த்து மற்ற எந்த கலர் நிறம் வேணாலும் பயன்படுத்தலாம். குளிச்சுட்டு சுத்தபத்தமாக 7 நாட்கள் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை, சரிங்களா? ஓம் தூம் தூம் தூமாவதி மாரண பயங்கரியே எரி எரி பிரி பிரி ஓம் பிரிய ஓம்காரம் பிரிய சக்தி சிவன் இன்னாரும் இன்னாரும் அப்படிங்கிற இடத்துல வந்து யாரையும் யாரையும் பிரிக்கணும். உங்கள் கணவன் பெயரும் அல்லது அந்த இன்னொரு ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்காங்களே அவங்க பெயரை சேர்த்துக்கோங்க. பிரிந்து போக சுவாக அப்படின்றது இன்னாரும் இன்னாருங்கிற இடத்துல யார் யார் பிரியணும் அப்படின்ட்டு பெயரை போட்டு நீங்கள் உச்சரிச்சுட்டு ஒரு 18 முறை சொல்லிட்டு வாங்க. இது போல் தினமும் காலையில் வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து 7 நாட்கள் இது போல் இந்த மந்திரத்தை 18 முறை நீங்கள் சொல்லிவிட்டு 8வது நாள், சரிங்க, 8வது நாள் என்ன பண்ணும் அப்படின்ட்டா இந்த 2 இலையுமே இப்படி தனித்தனியாக பிச்சிடணும். இந்த காம்புலேருந்து தனித்தனியாக பிச்சிடணும், சரிங்களா? இதை பிச்சு வீட்டில் வைக்கக்கூடாது. இந்த காம்பு, இந்த இலை, இது மூன்றுத்தையுமே முச்சந்தி அப்படிங்குவாங்க. அதாவது 3 ரோடுகள் 4 ரோடுகள் சந்திக்கிற இடமா இருக்கணும். அந்த நடு இடத்துல இந்த இலையை போட்டு வந்துட வேண்டியதான். வேறு எந்த வேலையுமே கிடையாது. இதை போட்டு பாருங்கள், 7 நாட்களில் எப்பேற்பட்ட தகாத உறவும் அழிந்துவிடும். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் அப்படின்ட்டுனா, இதில் நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல உறவை பிரிக்கக்கூடாது. அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. நல்ல உறவு அப்படின்னா ஒரு நல்ல மனம், கணவன் மனைவி வந்து நல்லா அன்புடனும் அந்யோன்யத்துடனும் இருக்காங்க, அவங்கள பிரிக்கணுன்ட்டு இப்படி பண்ணிங்கன்னா உங்கள் குல நாசம் உறுதி. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது போல் நல்ல நட்பை பிரிக்கக்கூடாது. நல்ல நட்புனா ஒரு நட்புக்காக எது வேணாலும் பண்ணுவாங்க, நல்லதே பண்ணுவாங்க எப்போவுமே. அவங்களுக்கு கெட்டதே செய்ய மாட்டாங்க. ஏதாவது கெட்டது செய்ய போனாலும் அது தப்பு, அது பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவங்கள நல்ல விஷயத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்தமாரி நட்பை பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான விளைவு உண்டாக்கும், உங்களது கூட நாசம் ஏற்படும். அதனால் தேவையற்ற உறவு, தகாத உறவு, தகாத நட்பு, இதை பிரிக்கிறதுக்கு மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க. இந்த இலையை நீங்கள் அந்த முச்சந்தியில் போட்டு திரும்பி பக்கம் வீட்டுக்கு வந்துட்டு, உடனே வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது. கை கால் முகத்தை அலசிட்டு அப்புறம் உள்ளார வாங்க, சரிங்களா? உடனே வீட்டுக்குள்ளே வந்துடாதீங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடும். அடுத்த 7 நாள் கழித்து அடுத்த 8வது நாள் அந்த இருவருக்குள்ளான உறவானது கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் விட ஆரம்பித்து மொத்தமாகவே இருவருமே பிரிந்து விடுவார்கள். இது ஒரு அனுபவபூர்வமான முறை. நான் அந்த எண்டில் அந்த மந்திரத்தை உங்களுக்காக இன்னொரு டைம் ஸ்லைட் ஷோவில் போகிறேன். நீங்கள் அதை பார்த்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய்.